ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடிலாம் எங்கேயாவது போக வேண்டியது இருந்துச்சுன்னா நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் கரெக்டாக ஆஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது பண்ணாத மாதிரி இருந்துச்சுன்னா வெளியில் சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ணிடுவோம். இப்போல்லாம் எப்படி ஆகிடுச்சுன்னா அப்படியே தலைகீழ உல்டாவாக ஆயிடுச்சு. என்னோட பாப்பாவை ரெடி பண்ணுறதுக்கே கரெக்டாக 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகிரும். எனக்கு கொஞ்சம் லாங்காக போகும் போச்சுல அவளுக்கு சாப்பாடும் கொடுக்கணும், அப்புறமா அங்கே கொண்டு போய் சாப்பிட்றதுக்குமே ரெடி பண்ணணும், அப்புறமா ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். இப்படி பண்ணி பண்ணியே கரெக்டாக 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகிரும். நாங்கள் 10 o'clock போல தான் அங்கேயே ரீச் ஆனோம். அக்காவோட ஃபேமிலி 7 o'clockெல்லாம் அங்கே ரீச் ஆகிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி கடை எல்லாமே வெட்டிட்டாங்க. நாங்கள் போகிற டைம் சாதம் வச்சிட்டு இருந்தாங்க. சாதம் வந்து விறகடுப்பில் தான் வச்சுருந்தாங்க. அப்புறமா மட்டனுக்கு எல்லாமே கேஸ் அடுப்பு கொண்டு வந்திருந்தாங்க. அத்தான் தான் நல்லா மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே போட்டு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று சண்டே லீவ் நாள்னால ஒரு 20 ஃபேமிலி கிட்ட அங்கங்கே சமைச்சிட்டு இருந்தாங்க. அக்கா அங்கே ரீச் ஆனதுமே லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருந்தா. நாங்கள் கூகுள் மேப் போட்டு தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இருந்தோம். கூகுள் வந்து ஷார்ட்டான வேன்னு சொல்லிட்டு ஒரு வே தான் காமிச்சுது. அந்த வழியில போனால் ரோடே இல்லை, பயங்கரமாக குண்டு குழி அப்படி தான் இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து பார்த்ததுமே வண்டி பஞ்சராகி இருந்துச்சு. அரௌண்ட் 2 கிலோமீட்டருக்கு எந்த ஒர்க் ஷாப் கடை எதுவுமே இல்லை. நல்ல வேளை டியூப்லெஸ்னால எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவங்களே ஓட்டிட்டு போயிட்டு சரி பண்ணி கொண்டு வந்தாங்க. குட்டீஸ்க்கு அங்கே விளையாடுற மாதிரி எந்த பிளேஸுமே இல்லை. பாப்பாவும் குட்டீஸ் கூட சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தா. நாங்கள் ஆற்றை சுற்றி பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். போகிற டைமில் வந்து ஒரு வாட்டர் மெலன் மாதிரி ஒரு காய் தான் கிடச்சிது. அது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் சைஸ். ஆனால் வந்து இது வாட்டர் மெலனுக்கு சிஸ்டர் நினைக்கிறேன். அதோட ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதோட லீஃபுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிமிலராக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அடிச்சு பார்த்தா பயங்கரமாக கசப்பு. அப்புறமா இது சாப்பிடக்கூடிய ஐட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு குட்டீஸ் வந்து பால் மாதிரி உருட்டி விளையாண்டுட்டு இருந்தாங்க. தூத்துக்குடியில வெள்ளம் வந்திருந்த டைம் தாமிரபரணி ஆத்துக்குள்ள இந்த கோயில் இருக்கிறதுனால கரெக்டா 15 அடி இந்த கோயில் வந்து முங்கி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. கரெக்டா இந்த கோயிலோட முக்கால் சைஸ் அங்கங்க அந்த வாட்டர் மார்க் வந்து அங்கங்க இருந்துச்சு. ஆத்த அப்புறமா கோயில் எல்லாமே சுத்தி பார்த்துட்டு வந்தா கரெக்டா 3 o'clock ஆகிருந்து. கறி குழம்பு, குடல் குழம்பு, ரசம், அவியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறமா சாமிக்குமே படைச்சு விட்டுட்டு எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா ஃபன் எலமெண்ட்டுக்கு எந்த குறையுமே இல்லை. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்ட கையோட கோயிலுக்கு போயிட்டு தேங்காவை தலை சுத்தி உடச்சி விட்டுட்டு நாங்களுமே கிளம்புறதுக்கு கரெக்டாக 5 o'clock ஆகிடுச்சு. ஊர்ல இருந்து வேன்ல வந்திருந்தாங்க. அவங்க வேன்ல கிளம்புனதுமே நாங்க பைக்ல வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க.